மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் சீரியல் ஹீரோ அவருடைய லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்கேஜ்மெண்ட்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் நமக்கு வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் சேனலில். யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் சுந்தரி சீரியல் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆன ஆக்டர் ஜிஷ்ணு மேனன். ஆக்சுவலாக அதில் இன்ட்ரடியூஸ் ஆகல, அதுக்கு முன்னாடி கண்மணி அப்படின்ற சீரியலில் சன் டிவியில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஹரிப்ரியாவுக்கு பேரா வந்து அதில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சுந்தரி சீரியலில் கார்த்திகா வந்து இத்தனை வருஷமா வந்து அவங்களுடைய ஜேர்னியை பயணிச்சாங்க. அதை தொடர்ந்து இப்போ one more new serial Sun டிவியில் செல்லமே அப்படின்ற டைட்டிலில் ரேஷ்மா அண்ட் ஜிஷ்ணு வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லி வந்து அவருக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. அவருமே வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு, ஃபார் எவர் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க கூட இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபி ஆதிரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரொஃபைலை போய் பார்க்கும்போது அவங்க ஒரு ஜிம் ஃபிட்னஸ் கோச் அப்படின்றது தெரிய வந்துச்சு. நிறைய அந்த ஜிம்ல இருக்க அந்த குட்டி குட்டி வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஈவன் பழைய பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம பவித்ரா ஜனனி இருக்காங்களே, அவங்க கூடலாம் கூட சில பிக்சர்ஸ் இருந்துச்சு. ஈவன் நம்ம ஜிஷ்ணுமே வந்து அந்த ஜிம்ல தான் வந்துட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ற மாதிரி ஒரு குட்டி வீடியோவுமே ஷேர் ஆகி இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க அபி ஆதிரா. ஸோ அவங்களுக்கு வந்து ஆக்டர் கார்த்திக் இருக்காங்க இல்லையா, கரண்டாக அன்னம் சீரியலில் லீடாக பண்ணுறாங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் ஹரிப்ரியா, ஆக்டர் அரவிஷ்னு சொல்லி எல்லாருமே அவருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் விக்கெட் அவுட் அப்படின்லாம் சொல்லி. I think என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிருச்சு போல். அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. ஃபேமிலி பிக்சர் அண்ட் அந்த பின்னாடி இருக்க டெக்கரேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ மேபி சூன் இன்னும் சில செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. எனிவேஸ், ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க இந்த கப்பல் பார்க்கறதுக்கு. இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.